இலங்கை ஆட்சி செய்த கடைசி மன்னரான ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னரின் தற்பொழுது உள்ள மன்னரின் உண்மையான வாரிசும் அதே நேரம் வாரிசே வாரிசு என்று பல வழிகளில் அடையாளப்படுத்தி வருகின்றவர்களின் நிலைப்பாடும் அடையாளங்களையும் பார்ப்போம். ஜனவரி 30ஆம் தேதி மன்னரின் வாரிசு என்று அடையாளப்படுத்தி வரும் இந்தியாவில் உள்ள லயன் we Ashok வாரிசு கிடையாது. இவர்கள் இஸ்லாமிய இனத்தை சேர்ந்த மன்னரையும் பட்டத்து அரசையும் குரு பூஜை செய்து பொய்யாக மன்னரின் வாரிசாக அடையாளப்படுத்தி இன்று வெளி உலகில் மன்னரின் வாரிசாக அடையாளப்படுத்தி வருகின்றார்கள். இதற்கு அவ்விடத்திலுள்ள ஆய்வாளர்கள், உறவுகள், பொதுமக்கள்கள் மும்முரமாக பல வழிகளில் இதை தக்க வைக்க பல வழிகளை கையாண்டு வருகின்றார்கள். இந்தியாவில் உள்ள லயன் we Ashok குடும்பத்திற்கு, இலங்கையில் வாழும் சிவா சுப்பிரமணியன் குடும்பத்திற்கு நன்கு தெரியும் மன்னரும் பட்டத்தரசி முஸ்லிம் இனத்தை சேர்ந்தவர்கள். அவருடைய மகளான மூத்த மகளான ராஜ நாச்சியாரை மன்னர் பட்டத்து அரசை குணப்படுத்திய அரேபிய வைத்தியருக்கு திருமணம் செய்து கொடுத்த வரலாறு நன்கு தெரியும். இன்று நாம் மன்னரின் வாரிசாக அடையாளப்படுத்தும் பொழுது இவர்கள் தான் தான் வாரிசு என்று உலகை ஏமாற்றுவதற்கு பல வழிகளை கையாளுகின்றார்கள். இருந்தாலும் இவர்களுக்கு மன்னரின் வாரிசு என்ற அடையாளம் எதுவுமே கிடையாது. முயற்சி செய்கின்றார்கள். அவர்களுடைய முயற்சி இன்னும் எத்தனை தலைமுறை வந்தாலும் அவர்களால் மன்னரின் வாரிசாக முடியாது. மன்னரின் வாரிசு இலங்கையில் பல அடையாளங்களோடு வாழ்ந்து வருகின்றார்கள். மன்னரின் வாரிசு இன்று அடையாளங்களோடும் ஆளுமையோடு அரசு அங்கீகாரத்துடனும் இன்று ஆறாவது தலைமுறையாக வைத்திய கௌரல் ஹாஜிம் இர்ஷாத் அவர்களும் நான் ஏழாவது தலைமுறையில் உள்ளேன். எனக்கு கனவின் மூலம் காட்டுவதுண்டு. பட்டத்து அரசி இஸ்லாமிய இனம் என்று இவர்களுக்கு நன்கு தெரியும். பட்டத்து அரசியின் புகைப்படத்தை இவர்கள் திட்டமிட்டு இவ்வாறான ஆடை அலங்காரம் வடிவமைத்துள்ளார்கள். பட்டத்து அரசி அணியும் ஆடைகள் இவ்வாறு அணிந்திருக்கவில்லை. இவர்கள் தமிழ் மன்னரும் பட்டத்து அரசியும் மாற்றி போன்று மாற்றி அமைத்து கோர்த்து வடிவமைத்துள்ளார்கள். அடுத்து அருண் செல்வன் இன்று இலங்கையில் அடையாளமே ஆளுமையே தெரியாமல் வரும் வம்சாவளி மன்னரின் வம்சாவளியில் ஒருவராக அடையாளப்படுத்தி வெளி உலகத்துக்கு எந்த ஒரு ஆளுமைகளோ அடையாளமோ அரசு அங்கீகாரமோ கிடையாது இவர்களுக்கு. இலங்கையில் தயாரிக்கப்பட்ட கிரிவசிபுர திரைப்படத்தின் இயக்குனர் தேவிந்த கொஹங்காகே மூலமாக இந்தியாவுக்கு சென்று அங்கு கிரிவசிபுர திரைப்படத்தையும் மன்னரின் வரலாற்று கதையை வெளியிட்டு திரைப்படத்தை சிடியை வெளியிட்டு ஒளிநாடாக்களை வெளியிட்டு லயன் we Ashok மன்னரின் வாரிசாக தேவிந்த கொஹங்காகே அவர்களுக்கு அத்திரைப்படத்தை தின் இயக்குனர் கையில் வெண்கல வாளை கையில் கொடுத்து தன்னை ஒரு ஒரு மன்னரின் வாரிசாக அடையாளப்படுத்தினான். இவைகளில் தான் இவர்கள் இன்று வெளி உலகத்துக்கு மன்னரின் வாரிசாக அடையாளமாக உள்ளார்களே தவிர இவர்களுக்கென்று எந்த ஒரு அடையாளமோ ஆளுமையோ அரசு அங்கீகாரமோ கிடையாது. இவர்கள் ஒரு சாமர்த்தியமாக ஒரு வெளி உலகத்துக்கு தன்னை அடையாளப்படுத்தி மன்னரின் உறவுகள் என்று இவர்கள் ஒவ்வொருவரும் தான் ஒரு உறவு தான் ஒரு உறவு என்று சொல்லி அடையாளமே இல்லாமல் இவர்கள் கோர்வையாக அடையாளப்படுத்தி இவர்கள் இன்று வெளி உலகத்துக்கு அடையாளமாக வருகின்றார்கள். இயற்கையின் சோதனை அவ்நிறுவனம் பெஸ்ட் லைஃப் நிறுவனம் இன்று இலங்கையில் முடக்கப்பட்டுள்ளது. மன்னருடைய பொருட்களை ஆங்கிலேயர் எடுத்து சென்ற பொருட்களை அண்மையில் இலங்கைக்கு திருப்பி மீட்கப்பட்டது, கிடைக்கப்பெற்றது. இலங்கையில் அருண் செல்வன் ஊடாக வழங்கப்பட்டது. மன்னரின் உறவுக்கோ வாரிசுக்கோ அடையாளமே இல்லாத ஒருவர் இன்று இலங்கையில் எந்த ஒரு சின்ன ஒரு அடையாளமோ இல்லாத ஒருவர் மன்னருடைய அடையாளத்தை தானும் ஒருவர் என்று இடம் பிடித்து கையாளும் வித்தை இது இவர்களே ஒரு அட்டகாசம். உண்மையான வரலாறு. அதுவும் இலங்கையில் ஆட்சி செய்த கடைசி மன்னரான ஸ்ரீ விக்ரமராஜசிங்க மன்னர் ஒரு கடைசி மன்னர். தற்பொழுது 6வது வம்சவழியாகவும் 7வது தலைமுறையாகவும் அடையாளங்களோடு ஆளுமைகளோடு உண்மையான சரித்திரம் இன்று வெளிவர காரணம் இவர்களுடைய செயல்களின் ஊடாகத்தான். மன்னர் 17 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்தார். மன்னர் ஒரு சித்தரிக்கப்பட்ட ஒரு நாடகம்தான் மன்னர் கொடுங்கோல மன்னராக. மன்னரின் உண்மையான ஆட்சிக்கும் இவர்கள் நடந்து கொள்வ விதத்துக்கும் மன்னரை ஆங்கிலேயர் கைது செய்து வேலூர் திப்பு சுல்தான் மாளிகையில் சிறை வைக்கப்பட்டார்கள். அதிலேயே சிறையிலேயே 16 ஆண்டு காலம் சிறைவாசமாக சிறையில் இருந்து விட்ட எமது நாட்டு மன்னர் இலங்கை ஆட்சி செய்த கடைசி மன்னர் ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னராகும். இன்று அவருடைய உண்மையான வரலாற்று சரித்திர கதைகள் இன்று ஒவ்வொன்றுமே அழிந்து போகின்றது. அவன் உண்மையான சரித்திரம் எதுவுமே கிடையாது. இன்று நாம் அடையாளப்படுத்தி வரும் வாரிசுக்கு அடையாளங்களுக்கு காரணம் இவர்களுடைய ஒரு அட்டகாசமான ஒரு செயலாகும். இதற்கு இந்தியாவில் உள்ள லயன் வியாசோக் அவர்களை சுற்றியிருக்கும் ஆய்வாளர்கள், பொதுமக்கள், உறவினர்கள் இவர்கள் இன்று மூடி மறைத்து உண்மையான வாரிசை மறைத்து தான் ஒரு பொய்யான ஒரு சமூகத்துக்கு வாரிசாக அடையாளப்படுத்தி வருகின்றார்கள். மன்னரும் பட்டத்து அரசியும் இஸ்லாமிய இனத்தை சேர்ந்தவர்கள். நன்றி.